Hi friends, welcome to trending topic. சமயம் பார்க்க போனால் ரீசெண்டாக வந்து பண்ண கேப்டன் மில்லரில் அன்லீசன் கேரக்டராக ஒர்க் பண்ணி அருணோதயன் வந்து பண்ண ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஆங்கர் கேட்டிருப்பாங்க, எப்படிப்பா தனுஷ்னாலும் இவ்வளோ படம் நடிச்சுட்டே இருக்க முடியுது, எப்படிப்பா ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறாங்க கேட்கும்போது, இப்போ ஹெச்யூனோ சார் இருக்காரு, மாரி செல்வராஜ் சார் இருக்காங்க, அப்புறம் குபேர திரைப்படம் இருக்குது, டிடி 3 இருக்குது, அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீக் திரைப்படம் வர 2 மாதம் ராயன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி 2 மாதத்துக்கு அப்புறம் நீக் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீஷன் ஆக போகுது, குபேர திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது, ஸோ அனந்தல் ராய் சார் படம் இருக்குது. ஸோ ஏகப்பட படம் கமிட்மெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. எப்படிப்பா 2 கை 2 கால் இருக்குது, எப்படிப்பா தனுஷ் வந்து இப்போ இவ்வளோ படம் கமிட் ஆகிறாங்க அப்படி கேட்கும்போது அருணுதீன் சொல்லியிருப்பாரு, இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருப்பார். என்னென்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, இப்போ தனுஷ்னா பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு நடிகனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டருக்குள்ளே கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு டேரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறாங்கன்னா இந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே தனுஷ்னா வந்து ஒரு டேட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை மட்டும் கொடுத்தா போதும், டேரக்டர் வந்து சும்மா ஜாலியாக இருக்கலாம். அன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு அந்த ஸ்கிரிப்ட் மாதிரி அவருக்கு ஏற்ற டேரக்டர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைங் பண்ணக்கூடிய ஒரு நடிகராக தனுஷ்னா இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வந்து தனுஷ்னாக்கு வந்து அவ்வளோ குமிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலே மச்சான் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.